ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு கர வருஷத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி கன்னி ராசியில் சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பஞ்சாங்கம் தான். நம்மகிட்ட பல்வேறு விதமான பஞ்சாங்கங்கள்லாம் இருக்கே. திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஒரு டேட்டா இருக்கும், வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு டேட்டா இருக்கும். இப்படி எது எப்படி எடுத்துக்கிட்டாலும் இந்த வருடத்தில் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது இருக்குது. இதில் திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி எடுத்துக்கிட்டோம்னா நவம்பர் 15ஆம் தேதியும், நவம்பர் 15 ஆரம்பித்து 2011 நவம்பர் 15 ஆரம்பித்து 2014 நவம்பர் வரைக்கும் இருக்குது. இது திருக்கணிதம். வாக்கிய பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா 2011 டிசம்பர் 21 ஆரம்பித்து 2014 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. இது சனி பெயர்ச்சிக்கான காலம், துலாத்தில் சனீஸ்வரன் இருக்கக்கூடிய காலம். இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பெருசாக திருக்கணித பஞ்சாங்கம் பெருசாங்கிற அந்த ஒரு ஆராய்ச்சிக்கு நம்ம இப்போ போகலை. நம்ம சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான பலன்களை மட்டுமே பார்ப்போம். சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் வாங்கினது சனீஸ்வரனுக்கு மட்டும்தான். ஈஸ்வரன்னு சொல்கிறது நம்ம சிவபெருமானை சொல்லுவோம், தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை ஈஸ்வரன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறது சனீஸ்வரனை தான். அப்போ அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மிக கடுமையானவரும் கூட. இப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு கூட அவ்வளோ முக்கியத்துவம் தர்றாங்களோ இல்லையோ, நம்ம மக்கள் சனீஸ்வரனுடைய பெயர்ச்சினால எல்லாரும் அப்படி ஒரு அலர்ட் ஆயிடுவாங்க. என்ன காரணம்? சனீஸ்வரன் சொல்லக்கூடியவர் நவகிரகங்களில் வலிமையானவர்னு எடுத்துக்கிட்டாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சியில் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுனால, ஒருத்தருக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னாலே அவர் இன்னும் சொல்லணும்னா கிடுக்கிடுன்னு ஆடிலாம் போயிடுவாங்க. அதே மாதிரி அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, இது மாதிரி நிறையா சனீஸ்வரன் நிறைய இடத்துல நிற்கல அவர் சனீஸ்வரன் ஒவ்வொரு விதமான பலன்களை எல்லாம் கொடுத்துட்ருக்கார். நீதிமான்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வரன். நீதிமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவர் பிடிக்கிற தராசு பிடிக்கிறது தான், ரொம்ப கரெக்டாக பிடிப்பார். அதனால தான் தராசுங்கிற சொல்லக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகி நிற்கிறார். அப்போ சனீஸ்வரன் நீதிமான்னு சொல்கிறதுனால அப்படி தராசு பிடிச்சாருன்னா இந்த பக்கம் பலன் கூடுதலாகவும் இந்த தட்டு கம்மியாகவும் இருந்துச்சுன்னா இங்கிட்ட அறுத்து இங்கிட்ட வச்சிருவார். அப்போ ஒரு மனசு கஷ்டப்படும் வைக்கும், அந்த இதெல்லாம் இருக்காது. ஒரு வகையில் சனீஸ்வரன் மிகச்சிறப்பான கிரகம். எந்த விதத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், சனீஸ்வரன் கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக நமக்கு அந்த தன்னுடைய பெயர்ச்சியிலையும் சஞ்சாரத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான பலன்களை உருவாக்கிக்கிட்டே போகிறார்.
எந்த விதத்தில் அப்படின்னாக்க, சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான்னு சொல்லியிருந்தோம். அவர் வந்து இப்போ நம்ம மனிதனாக பிறப்பெடுக்கிறதே எதுக்காக பிறப்பெடுக்கிறோம்? கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக. சித்தர் பாடல்களில் சொல்லுவாங்க, நிஷ்டையிலே இருந்து மனத்துறவடைந்த பெரியோர்கள் நிமலந்தாழை பற்றையிலே தொடுத்து முக்தி வரும் வரைக்கும் பெரிய சுகம் கிடைக்கும். காம வெட்டையிலே மதிமயங்கும் சிறியோர்க்கு மனம் பேசி விரும்பி தாலி கட்டையிலே தொடுத்து நடு கட்டையிலே கிடத்து மட்டும் கவலைதான் என்ன. அப்போ தெய்வானுகிரகம் அப்படிங்கிறதும் சரணாகதிங்கிற முறையில் வந்து தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு வந்து என்னாலும் வந்து சந்தோஷமும் அதாவது வருத்தம் இல்லா ஒரு மனோநிலை. ஏன்னா அவங்க துக்கத்தையும் சந்தோஷத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. இப்போ ஒரு சூழ்நிலையோ ஒரு சந்தர்ப்பமோ ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியையோ துக்கத்தையோ நிர்ணயிக்கிறது இல்லை. தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் நிர்ணயிக்கிறதுங்கிறது வந்து அவனுடைய மனோநிலை தான், சூழ்நிலை கிடையாது. அப்போ ஏற்றுக்கிற விதத்தில் வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனோநிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம்தான் என்னாலுமே. இப்போ ஒரு காரியத்தை நோக்கி போகிறோம், அது நடந்ததுன்னா நல்லது, நடக்கலைன்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு மனோநிலைக்கு வர்றதுங்கிறது வந்து சாதாரணமானவர்கள் எல்லாமே வர முடியாது இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவர்கள் தானே. ஸோ அந்த வகையில் வந்து அதெல்லாம் விடுத்து ஒரு துறவரம்னு போனவங்களுக்கு அது சேர்த்தான். ஆனால் இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு, லௌகீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து துன்பம் அப்படிங்கிறது வந்து வரவும் போவுமா தான் இருக்கும். மனித வாழ்க்கையினுடைய முக்கிய நோக்கமே எந்த சிரமமும் இல்லாமல் வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போ நல்லா இருக்குமா அப்படின்னா, நிழல்லையே இருக்கிறவனை ஒருத்தனை கூப்பிட்டு பாருங்க, அவனுடைய உடம்பே வெள்ளை பிடிச்ச மாதிரி ஆகி போயிடும். அல்லது அந்த நிழலே அவனுக்கு போர் அடிச்சு போயிடும் ஒரு டைமில். வெயிலே இருக்கிறவனை கூப்பிட்டு பாருங்க, அவனும் வந்து அந்த ஒரு சோர்வான நிலைக்கு திரும்பிடுவாங்க. அப்போ எப்படி பகல் இருந்தால் இரவு இருக்குதோ, எப்படி ஆண் இருந்தால் பெண் இருக்கோ, எப்படி தலைன்னு இருந்தால் பாதம்னு ஒன்று இருக்குதோ, எல்லாமே இருவேறுபட்ட மனோநிலை. வெளிச்சம்னு இருந்தால் இருட்டுன்னு இருக்கும். அப்போ அது மாதிரி ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி எல்லாத்துக்கும் வந்து அதற்கு சமமான எதிர்வினை இருக்கிறதுங்கிறதுனால இந்த மனித மனம்ங்கிறது வந்து பெண்டுலம் மாதிரி இங்கிட்டும் இங்கிட்டுமா ஆடிக்கிட்டே இருக்கும். அது வந்து துறவரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே இடத்துல நின்றுக்கிறோம். இல்லறத்தில் இருக்கிறவங்களையும் லௌகிகத்தில் இருக்கிறவங்களையும் பார்த்தீங்கன்னாக்கும் போய் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா அடேங்கப்பா பிரமாதமான கும்பிடா இருக்கும், அவ்வளோ அவ்வளோ பக்தி சுத்தியாக நின்றுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இவங்க எந்த அளவுக்கு வந்து ஆன்மீகத்தை நோக்கி அப்படி உள்ளே இழுக்கப்படுறாங்களோ, இந்த பெண்டுலம் வந்து எந்த அளவுக்கு இந்த பக்கம் ரைட் சைடில் போயிட்டே இருக்கோ அதே அளவுக்கு அது லெஃப்ட் சைடில் போக போகுதுங்கிறது உண்மை. அப்போ எப்படி சர்வ நிச்சயமாக இது வடக்க போகுதுன்னா அது தெற்க போயே ஆகணும், இது கிழக்க போகுதுன்னா அது மேற்க போயே ஆகணுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த பெண்டுலத்துக்கு இருக்கோ, அது மாதிரி எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி, ஏன்னா வாழ்வியல் தத்துவமே வந்து தீதும் நன்றும் கலந்து தான் வரும். ஆனால் அதை ஏற்றுக்கக்கூடிய மனோநிலை எல்லாருக்கும் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, நல்ல விஷயங்களை மட்டுமே கிரகிச்சிட்டு போகணும், நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இந்த பக்கம், அதுக்கு தெய்வத்தை சரணாகதி அடையிறதுங்கிறது நியாயமான வழியில் நடக்கிறது எல்லாமே இருந்தால் கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எந்த அளவுக்கு இழுக்குதோ அதே அளவுக்கு அது இன்னொரு பக்கம் ஆப்போசிட் டைரக்ஷனில் போகுதுன்னு அர்த்தம். அது மாதிரி ஒருத்தன் எந்த அளவுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் போகிறானோ, தீய வழிகளில் செல்கிறானோ, அவன் தன்னுடைய வாழ்நாளில் நிச்சயமாக வந்து நல்ல வழிக்கு திரும்பியே ஆகணுன்ற மாதிரியான அமைப்பு. இந்த மனோநிலை தான் வந்து இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் படைக்கப்பட்ட ஒன்றா இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து துறவரத்தில் போகிறவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கே இடம் இல்லை. அப்படியே நேராக ஒரு நேர்கோட்டில் நின்றுவாங்க, வேலை முடிஞ்சு வச்சு. அப்போ துறவரம் போகிறதுக்கு அதுக்கேற்ற ஒரு மனோநிலை அமையணும், அதுக்கேற்ற ஜாதக அமைப்பு இருக்கணுமே. எல்லாரும் துறவு நிலை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா முடியாது. நிஷ்டையிலே இருந்து மனத்துறவடைந்த பெரியோர்கள் நிமலந்தாழை பற்றையிலே தொடுத்து முக்தி வரும் வரைக்கும் பெரிய சுகம் கிடைக்கும்னா அவங்களுக்கு வந்து அந்த அமைப்பு கிரக சேர்க்கைங்கிறது வந்து அவங்களுடைய ஜாதகத்திலேயே இருந்திருக்கும். தேசரும் 10ஆம் ஆதி நான்கிடத்தில் இருக்க செப்பிய 4ஆம் ஆதி திரிகோணம் எய்த பூசலரும் பாம்பல்லாத ஒரு 4 கிரகம் பொருந்தி பத்தினில் இருக்கும்போது சன்னியாசியாம்னு சொன்னானே, அந்த சன்னியாசி யோகம்ங்கிறது வந்து இருந்ததுன்னா ஒரு மனிதன் சன்னியாசியாக போக முடியும். ஆனால் சன்னியாசத்தை பற்றி வள்ளுவர் வந்து பிரமாதமாக எடுத்து சொல்லுவார். அதாவது செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குங்கிறது அவருடைய வாக்கு. அப்போ இல்லறத்தில் துறவரம் தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்களே தவிர துறவரத்தில் துறவரம் சிறந்ததுன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வாய்க்கப்பெற்று விட்டால் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து துறவரத்தை மேற்கொள்ளுவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. சனி பயிற்சியாவது குரு பயிற்சியாவது ஒரு பயிற்சியும் வேணாமாப்பா, ரிலாக்ஸாக விட்டுருங்க ஐயா அப்படின்ற மாதிரியான அமைப்பில் போயிடும். சரி, இப்போ இதே இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம பொதுவாகவே வந்து இயல்பான உலக வாழ்க்கையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த நல்லதை மட்டுமே நோக்கி செல்றதுங்கிறதுனால இப்போ சனி peyarchi ஆகுது அப்படின்னு சொன்னட்டியுமே அது என்ன பண்ணுது அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட ஒரு கூர்ந்து நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த வானியல் நிகழ்வை சொல்லலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ சனீஸ்வர பகவான் வந்து இவர் வந்து கிரகத்தில் எத்தனாவதாக இருக்கிறாரு, இவ்வளோ மைல் குறுக்கு விட்டத்தில் இருக்கார், இவ்வளோ அகலமாக இருக்கார், பெருசாக இருக்காருங்கிறதெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து astrology யை விட்டுட்டு அஸ்ட்ரானமியில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு வந்து சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா rasi சக்கரம்னு ஒன்று இருக்குது பாருங்க. அந்த rasi சக்கரத்தில் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கும் 12 கட்டம் இருக்கும். 12 கட்டத்துக்கும் 30 30 டிகிரி. இப்போ இந்த ஒரு rasi கட்டத்தை ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு வந்து சந்திரன் வந்து ஒரு மாதம் எடுத்துக்குவார், 28.25 நாள் எடுத்துக்கிடுவார். ஒரு rasi கட்டத்துக்கு 2.25 நாள் மட்டும் கணக்கில் எடுத்துக்கிடுவார். எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சர்ன்னு வந்துடுவார். உள்ளதுலேயே மிக வேகமாக சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்னு எடுத்துட்டா அது சந்திரன் மட்டும்தான். அதனால தான் சந்திராஷ்டமம் வந்துருச்சுன்னா 2.25 நாளைக்கு எந்த ஒரு ஜாதகனுக்கு சந்திராஷ்டமம்னு அன்னைக்கும் மறுநாள் 2 நாளைக்கு இருக்கும். அந்த 2 நாளைக்கு சந்திராஷ்டமம் வரையில பாருங்க, அந்த காரியங்கள் அவர்களுடைய காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் எல்லாமே ஒரு டென்ஷனோடையே நடக்கும்.
இது சந்திராஷ்டமத்துக்கான அமைப்பு. அப்போ இது வந்து ஒரு ராசி சக்கரத்தை ஒரு சுற்றி சுற்றி வர்றது சரட்டுன்னு சுற்றி வந்துடுவார். யார்? சந்திரன் சுற்றி வர்றது. ஆனால் அதே ராசி சக்கரத்தை சூரியன் சுற்றி வரையில என்ன பண்ணுவார்? ஒரு கட்டத்துக்கு ஒரு மாதம் இருப்பார். ஸோ 12 மாதங்களில் ஒரு சுற்று சுற்றி வருவார். இது சந்திரன் செய்ய வேண்டிய வேலை. அதனால் சூரியன் சுற்றி வரக்கூடிய காலம். அதே மாதிரி இப்போ ராகு கேதுவை எடுத்துக்கோங்க, ஒரு கட்டத்தில் 1.5 வருஷத்துக்கு இருப்பாங்க, 1.5 மாதத்துக்கு இருப்பார் செவ்வாய், ஒரு வருடத்துக்கு இருப்பார் குரு பகவான். ஒரு கட்டத்தில் ஒரு வருடத்துக்கு ஒரு கட்டத்தில் இருந்து 12 கட்டம் சுற்றி வர்றதுக்கு 12 வருடம் குரு பகவான் எடுத்துக்குவார். இவங்கெல்லாம் இப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சனீஸ்வரன் மட்டும் பிக்குலியரான ஆள். ஏன்னா வந்து 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு கட்டம் மாறுறார். அதாவது 30 டிகிரி அவர் கடந்து வர்றதுக்கு 2.5 வருஷம் ஆகுது. இதுக்கு வந்து கர்ண பரம்பரையாக கூட ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த காலத்தில் புராண கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு தீம் சொல்கிறதா தான் இருக்கும். ஆனால் நம்ம மக்கள் வந்து இப்போ புதன் கிரகத்தை எடுத்துக்கங்க, அலி கிரகம்னு சொல்லுவாங்க. புதனை வந்து அலின்னு சொல்லுவாங்க, மதியோட பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் புதனும் வந்து அலி கிரகம்னா ஆண் கிரகத்தோட சேர்ந்தா ஆணா மாறும், பெண் கிரகத்தோட சேர்ந்தா பெண்ணா மாறும் அப்படிங்கல அது விஷ்ணு கிரகம்னு சொல்லக்கூடியது. இந்த பக்கமும் மாறும் அந்த பக்கமும் மாறும்னு சொல்லல. இதெல்லாம் எதுக்கு அறிவியல் பூர்வமாக ஒத்துக்கொள்ளக்கூடியதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாரோடைய கேள்வி வரும். பட் இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு சில விஷயங்களை நம்ம மனசில் பதிய வைக்கிறதுக்காகத்தானே தவிர, அதற்கே ஏற்ப புனையப்பட்ட கதைகள் தானே தவிர, மற்றபடி வந்து அந்த கதைக்காக விஷயம் இல்லை, விஷயத்துக்காக கதை. அப்போ அந்த அடிப்படை விஷயத்தை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து எதனால் 2.5 வருஷம் எடுத்துக்கிறார் ஒரு கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு அப்படின்னா, இதுக்கு அஸ்ட்ரானமியில் ஒரு விளக்கம் சொல்கிறதுனா சொல்லலாம். சூரியன்லேருந்து வெகு தூரத்தில் இருக்கார். அவருடைய சஞ்சாரம் என்னதான் வேகமாக இருந்தாலும் அவருடைய நீள்வட்ட பாதை, சூரியனை சுற்றி வரக்கூடிய நீள்வட்ட பாதை வந்து ரொம்ப அதிகமான தூரத்தில் இருக்கிறதுங்கிறதுனால அவர் மெதுவாக சுற்றி வர்றார். உள்ளதுலேயே பக்கத்தில் இருக்கக்கூடியது பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கிட்டத்தில் இருக்கனால சரசர சரசன்னு சுற்றி வந்துடுறாருன்ற மாதிரியான அமைப்பு அஸ்ட்ரானமியில் சொல்கிறது. பட் astrology யை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா, astrology ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. இந்த சனீஸ்வரன் மெதுவாக நகரக்கூடிய கிரகம், மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ராவணன் வந்து நவ கிரகங்களையும் ஜெயிச்சு எல்லா கிரகங்களையும் கொண்டு போய் தன்னுடைய அரியணைக்கு ஏறக்கூடிய அந்த படியில் வந்து ஒவ்வொரு கிரகத்தையும் கீழே படுக்க போட்டு மேலே ஏறி போகிறார். டெய்லியும் அவர் மேலே ஏறி போய் உட்கார்றார். அப்படி ஏறி போயிட்டு இருக்கிற பட்சத்தில் இந்த உலக இயக்கம் நின்றுது. ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சாரம் இருந்தால் தானே உலக இயக்கம் இருக்கும். அதனால உலக இயக்கம் நின்றுது. அப்போ அதை வந்து தொடர்ச்சியாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாரத மகரிஷி தான் போகிறார். எப்பயுமே நாரதனின் கலகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் போய் ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து இவர் ஏறி போகிற வரைக்கும் பேசாமல் விட்டுறார். ராவணன் வந்து அரியணைக்கு ஏறுறப்ப வரைக்கும் விட்டுறார். கடைசி படியில் இருக்கிறார் சனீஸ்வர பகவான். அவர் காலை எடுத்து அப்படி வைக்க போகிறப்ப அவர் கூப்பிட்றார், நில்லு ராவணா அப்படின்னு சொன்னதும், என்ன நாரதரேன்னு இவர்கிட்ட கேட்கல. அவர் சொல்கிறாரு, ஒரு வீரனுக்கு அழகு வந்து ஒருத்தருடைய முதுகில் கால் வச்சு போகிறது கிடையாது, நெஞ்சில் கால் வச்சு போகிறது தான் வீரனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இவர் என்ன பண்ணுறாரு, அதனால என்ன இருக்குது அப்படின்னு குப்புறப்படுத்திருந்த சனியை காலால் இடறி விட்டு மல்லாக்கா படுக்க வச்சு அந்த நெஞ்சு மேலே காலை எடுத்து வைக்கிறப்ப வச்சு அவர் அந்த சனீஸ்வரனை கடக்கிறப்ப சனீஸ்வர பகவானுடைய நேர் பார்வைக்கு வந்துடுறார். யார்? ராவணன். ஏழாவது பார்வையான நேர் பார்வைக்கு வந்துடுறார். அப்படி வரையில சனீஸ்வரனுடைய தாக்கம் ஆரம்பிக்குது, அங்கே அழிவின் ஆரம்பம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ அந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் ராவணனுடைய ராஜ்யம் வந்து ஒரு முடிவுக்கு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை உண்டு. அதே மாதிரி சனீஸ்வரன் வந்து ஏன் ஸ்லோவாக சுற்றி வர்றார் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து முடவன் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அதாவது ஒரு கால் வந்து ஊனம் பெற்றவர், அதனால் விந்தி விந்தி நடந்து வர்றதுனால லேட் ஆகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க ராவணனே வந்து அதுலேயும் வர்றார். ராவணன் வந்து எல்லா கிரகங்களையும் ஜெயிச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுங்கிறதுனால அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறப்ப வந்து அவர் சொல்கிறார், நீங்கள் நவகிரகங்கள் எல்லாம் போய் எல்லாம் கரெக்டான இடத்துல நில்லுங்கப்பா, அந்த டெலிவரி டைமில் வந்து சரியான நேரத்தில் டெலிவரி ஆகணும், மகன் பல்லாண்டு வாழணும், நூறாண்டு வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தோடு அவர் வந்து எல்லாத்துக்கும் ஆர்டர் போடுறார். ஆர்டர் போட்டதுமே உடனே எல்லாரும் போய் அவங்கவுங்க இடத்துல நிற்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ சனீஸ்வரனும் கிளம்புறார். சனீஸ்வரனுக்கு ஒரு பிள்ளை இருக்கார், அவருடைய பேர் வந்து மாந்தி. அந்த மாந்தியும் வந்து அப்பா நானும் வரேன்னு கையை பிடிச்சிட்டு ஓடியாந்துடுறார். அப்போ ஓடியாந்ததும் எல்லாம் வந்து அவங்கவுங்க இடத்துல எல்லாம் கரெக்டாக நிற்கிறப்ப மறைவான இடத்துல இவரும் சனீஸ்வரனும் நின்றுட்டு இருக்கார். நின்றுட்டு இருக்கையில வந்து இந்த மாந்தி வந்து அவர் பையன், அவருடைய சனீஸ்வரனுடைய மகன் வந்து கையை பிடிச்சிட்டு இங்கிட்டு இங்கிட்டுமா பார்த்துட்டு இருக்கான் ரெண்டு பக்கமா. சின்ன பிள்ளை தானே, வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான்ல. அதனால தான் இன்றைக்கும் வந்து மாந்திக்கு வந்து 12ஆம் பார்வையும் 2ஆம் பார்வையுமான ரெண்டே ரெண்டு பார்வைகள் மட்டும் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறது. இருந்தாலும் வந்து tamil முறை ஜோதிடத்தில் மாந்தி அவ்வளோ தூரம் பெருசாக கணிக்கிறது இல்லை, குளிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை அவ்வளோ பெருசாக கணிக்கிறது இல்லை. பட் இருந்தாலும் மலையாள ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா அவங்க வந்து அந்த மாந்திக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ அந்த வகையில் வந்து இந்த மாந்தியினுடைய சஞ்சாரம் அப்படின்னு எடுத்துட்டா இவர் கையில் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கார். குழந்தை டெலிவரி ஆகுது. டெலிவரி ஆகிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, சின்ன பிள்ளை தானே, இவர் சேட்டை செய்வார் இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு, டக்குன்னு ஜம்ப் பண்ணி 8வது வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் போய் நின்றுறாரு. அப்போ மாந்தி வந்து 8வது வீட்டில் போய் நிற்கிது. 8வது வீடு ஆயுள் ஸ்தானம். மாந்திக்கு இன்னொரு பேர் குளிகன். குளிகன் உட்காந்த வீடு குட்டி சவர்னா. அப்போ ஆயுள் பலம் அத்து போயிடுது, அந்த குழந்தை செத்து போயிடுது. அப்போ வரக்கூடிய ராவணனுக்கு வந்து மிகுந்த கோபம் அடைஞ்சு அவர் வந்து குளிகனை, அதாவது மாந்தியை தண்டிக்கிறதுக்கு பதிலாக சனீஸ்வரனுடைய காலை வெட்டிடுறார். அதனால் சனீஸ்வரன் ஊனம் பெறார். அதுலேருந்து விந்தி விந்தி நடக்கிறதுனால அவர் ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு 2.5 ஆண்டுகள் ஆகிறதுங்கிறது ஒரு கருத்து. அப்போது இந்த மெதுவாக சுற்றி வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத வந்து நம்ம மனதில் வலியுறுத்துறதுக்காக புனையப்பட்ட அல்லது சொல்லப்பட்ட ஒரு கர்ண பரம்பரையான ஒரு கதை அப்படிங்கிறது இது மாதிரியான ஒரு நிகழ்வுகளை வச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் மெதுவாக சுற்றக்கூடிய கிரகம்னாலும் அவர் ஒரு ஒரு ராசியும் விட்டு அடுத்தடுத்த ராசிக்கு வரையில பார்த்தீங்கன்னா வந்து 2.5 ஆண்டுகள் கழித்து வர்றதுனால நம்ம மக்களுக்கு நம்மளுக்கான எதிர்பார்ப்புகளும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம பிரச்சனையை தீர்த்துட்டாரா, நம்ம பிரச்சனையை ஆரம்பிக்க போகிறாரா, இல்லை முடிஞ்சு வச்சா முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த ஒரு கியூரியாசிட்டி எல்லாத்துக்குமே இருக்கும் உலகத்தில். அப்போ அந்த வகையில் ஒருத்தருக்கு ஏழரை Sani விடும், ஒருத்தருக்கு ஏழரை Sani ஆரம்பிக்கும், ஒருத்தருக்கு அஷ்டம Sani விடும், ஒருத்தருக்கு அர்த்தாஷ்டம Sani விடும், இன்னொருத்தருக்கு அர்த்தாஷ்டமம் ஆரம்பிக்கும், இன்னொருத்தருக்கு அஷ்டமம் ஆரம்பிக்கும், இன்னொருத்தருக்கு கண்ட Sani ஆரம்பிக்கும். இப்போ என்னதான் ஆரம்பிக்கும், ஒரு Sani தானப்பா இருக்குது, ஏன்பா போட்டு இந்த உருட்டு உருட்டுறீங்கன்னு கேட்கணும்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 12 கட்டத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்துக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்கள், அதான் கிரக சஞ்சாரம். ஸோ அந்த வகையில் இந்த 12 ராசிக்கும் எந்தெந்த ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் வரிசையாக பார்த்துட்டு வர போகிறோம். அப்போ இந்த சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து இந்த கன்னியிலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாக போகிறதுங்கிறது ஒரு உச்சம் பெற்ற நிலையில் போய் நிற்கிறதுங்கிறதுனால பெருவாரியான நற்பலன்களை வாரி வழங்குறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு. மற்ற எந்த திசையில் ஒரு ஜாதகனுக்கு செல்வத்தையும் செல்வாக்கையும் பொருளையும் அருளையும் அள்ளி கொடுத்தாலும் சனீஸ்வரன் தன்னுடைய திசையோ அல்லது ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ வர்றப்ப வந்து அதை பூரா பிடுங்கி எடுக்கிறதுக்கான அதிகாரம் பெற்றவர். ஆனால் சனீஸ்வரன் ஒரு பலனை கொடுத்தாருன்னா அது சுப பலனாகட்டும் அசுப பலனாகட்டும் அதை அவர் கொடுத்தாருங்கிற பட்சத்தில் அவர் மட்டும்தான் அதை எடுக்கணும், வேற யாருமே எடுக்க முடியாது, எந்த திசையிலையும் அழியாது. அதனால தான் Sani திசையில் ஒருத்தன் கோடீஸ்வரனானா அவன் வாழ்நாள் பூரா கோடீஸ்வரனாக இருப்பான், அந்த Sani யோகமான நிலையில் நின்றுட்டான். ஸோ அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரம் இந்த ராசி சக்கரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத வந்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வருவோம். அதனுடைய இன்ட்ரடக்ஷனாக இப்போ இந்த நிகழ்ச்சி ஒரு முடிவுக்கு வருகிறது. மீண்டும் மேச ராசிக்கான ராசி பலன்கள்லேருந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கான ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரலாம். வணக்கம்.